அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அன்பின் பரலோக பிதாவே, அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நாளுக்காக உமக்கு நன்றி தகப்பனே, இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் உடைய கண்ணின் கருமணி போல எங்களை பாதுகாக்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காக எங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் அப்பா. நல்லவரே உமக்கு நன்றி, வல்லவரே உமக்கு நன்றி, பரிசுத்தரே உமக்கு நன்றி, பரலோக பிதாவே உமக்கு நன்றி, ஆவியானவரே உமக்கு நன்றி அப்பா. பிதாவே என்று அழைக்க உரிமை கொடுத்தவரே உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. நீடி ஆயுளால் எங்களை நிரப்புகிறவரே அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அற்புதங்களை அதிசயங்களை எங்களை வாழ்க்கையில செய்கிறவரே உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. நீ செய்த எல்லா நன்மைகளுக்கும் இன்பங்களுக்கும் துன்பங்களுக்கும் அப்பா உமக்கு ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. எங்களை பெயர் சொல்லி அழைத்தவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்கோயோ வாழ்ந்த எங்களை தகப்பனே நீ தெரிந்தெடுத்தீரே தகப்பனே, உம்மை ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. என் அப்பாவுக்கு, என் இயேசுவுக்கு, எங்களை தேடி வந்தவருக்கு ஆராதனை தகப்பனே. எங்களுக்காக, எங்களுடைய குற்றங்களுக்காக, எங்களுடைய அக்கிரமங்களுக்காக சிலுவை பலி ஏற்றீரே தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. மரணத்துக்கு அதிகாரி இந்த சாத்தானை மரணத்தால் முறியடித்து அப்பா எங்கள் மீட்பராக, எங்கள் மெசியாவாக அப்பா நீர் எங்களுக்காக ஒருபோதும் எங்களை கைவிடாத தேவனாக, பரிந்து பேசுகிற தேவனாக இருக்கிறவராகவே இருக்கிறவரை உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. உம்முடைய அன்பு, இரக்கம், தயவு மகா பெரியது தகப்பனே ராஜா. அப்ப எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கிறீர் அப்பா. ஒரு குறைவும் இல்லாமல் தகப்பனே எங்களை நிறைவாய் ஆசீர்வதிக்கிறீர் அப்பா. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. அப்பா சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்கள் எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றவரை உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உங்களுக்கு அன்பால அரவணைப்பால எங்களை தேற்றுகிறவரே அப்பா. நாங்கள் சோர்ந்து போற நேரங்களெல்லாம் தேற்றுகிறது உமது கிருபை, உம்முடைய வார்த்தை ஆண்டவரே, உம்முடைய தயவு அப்பா. உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. எல்ஷடாய் சர்வ வல்லமையுள்ளவரே, அண்ட சராசரங்களை படைத்தவரே அப்பா, விண்மீன்களை படைத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அதிகாலை தோறும் எங்களை தட்டி தட்டி எழுப்புகிறது உமது கிருபை அப்பா. ஆராதனை, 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 உமக்கு ஆராதனை தகப்பனே. ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழிகளில் நடப்போர் பேறு பெற்றோர். உமது உழைப்பின் பயனை நீர் உண்பீர், நீர் நற்பேரும் நலமும் பெறுவீர். உம் இல்லத்திலும் துணைவியார் கனிதரும் திராட்சை கொடி போல் இருப்பார். உண்ணும் இடத்தில் உம் பிள்ளைகள் ஒலிவ கன்றுகளைப் போல் உம்மை சூழ்ந்திருப்பர். ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கும் ஆடவர் இத்தகைய ஆசி பெற்றவராயிருப்பர். ஆண்டவர் சீயோனிலிருந்து உமக்கு ஆசி வழங்குவாராக. உம் வாழ்நாளெல்லாம் நீர் எருசலேமின் நல்வாழ்வை காணும்படி செய்வாராக. திருப்பாடல்கள் நூத்தி இருபத்தி எட்டு ஒன்று முதல் ஐந்து முடிய வசனங்களை நாங்கள் வாசிக்கிறோமே தகப்பனே. அப்பா என்று சிறப்பாக தகப்பனே ஒவ்வொரு குடும்பங்களையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே.
நன்றியப்பா, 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 நன்றி இயேசுவே. அப்பா குடும்பங்களை பாதுகாக்கிறப்பா, சூசையப்பர் நாளை கொண்டாடுகிற இன்றைய நாளிலே தகப்பனே ராஜா, ஒவ்வொரு குடும்பங்களையும் திரு குடும்பங்களுடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பம் ஒரு குட்டி திருச்சபை என்று சொல்லியிருக்கிறார்களே அப்பா. அப்பா எங்கள் குடும்பங்களின் மூலமாக தகப்பனே, ஒவ்வொரு குடும்பங்களின் மூலமாக அப்பா உம்முடைய இறை அரசு பரவ ஆவியானவரே எங்களை அனல் மூட்டுங்க, எழுப்புங்க. எங்கள் குடும்பங்கள் ஒவ்வொரு குடும்பங்களையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு கணவன் மனைவி உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. கணவன் மனைவிக்காக பிரார்த்திக்கிறோம் தகப்பனே. அனைத்து குடும்பங்களிலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் என்றென்றும் நிலைபுரிய ஆவியானவரே அப்பா எங்களுடைய குடும்பங்களை உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். விட்டு கொடுத்தல் என்ற உரிய பண்பு தூய அன்பிலிருந்து மட்டுமே வருகிறது என்பதை அப்பா நாங்கள் உணர்ந்து கொள்ள, எங்கள் குடும்பங்களிலே நாங்கள் உணர்ந்து கொள்ள ஆவியானவரே எங்களை அபிஷேகம் பண்ணுங்க, அபிஷேகம் பண்ணுங்க. எங்களுடைய அகக்கண்களை திறந்து விடுங்க அப்பா. எங்களுக்குள்ள போட்டி பொறாமைகள் அப்பா, வீண் பெருமைகள், நான் பெரியவனா நீ பெரியவனா என்று அப்பா ஈகோகள் அப்பா இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொரு குடும்பங்களிலிருந்து வேறு இருக்கப்படுவதாக தகப்பனே. ஹாலேலூயா, ஹாலேலூயா, ஹாலேலூயா. ஒவ்வொரு குடும்பங்களிலிருந்து அப்பா பெற்றோர்கள் மூலியமாக மூலியமாக தகப்பனே ஒவ்வொரு பிள்ளைகளும் வளர்கிறார்கள் தகப்பனே. அதை பார்க்கிற பிள்ளைகள் தகப்பனே அதன் பிரகாரம் வாழாமல் அவர்களுக்கு முன்மாதிரியான வாழ்வு வாழ ஒவ்வொரு குடும்பங்களிலும் அப்பா கணவன் மனைவிகளை ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உடைய விலை மதிக்க முடியாத ரத்தம் ஒவ்வொரு குடும்பங்களிலும் அப்பா ஒவ்வொரு குடும்பங்களிலும் முத்திரிடுங்க, முத்திரிடுங்க தகப்பனே ராஜா. அப்பா இயேசுவே, இயேசுவே அன்று உமது திருக்குடும்பத்தில் எல்லாம் வல்ல தந்தைக்கு முக்கியத்துவம் அளித்து தந்தையின் திருவுளத்தை முழு மனதோடு ஏற்று அதன்படி வாழ்ந்ததை போல தகப்பனே இக்காலத்திலும் அப்பா நாங்களும் ஒவ்வொரு குடும்பங்களிலும் தகப்பனே ராஜா அப்பா சகலத்தையும் படைத்த இறைவனின் திருவுளப்படி நடக்க இறைவா எங்களை ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பங்களையும் நிரப்புங்க தகப்பனே ராஜா. இந்த நாளை உமது பெயரால தொடங்கி தகப்பனே ஆசீர்வாதமா எங்களை நடத்தினதற்காக உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஜெபாவியை ஊற்றுங்க, ஜெபாவியை ஊற்றுங்க தகப்பனே ராஜா. கணவன் மனைவிகள் அப்பா குடும்ப ஜெபம் சொல்ல தகப்பனே அவர்களை நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க தகப்பனே. ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு கத்தோலிக்க குடும்பமும் தகப்பனே ராஜா எழுந்து ஒளி வீசி பிரகாசிக்க உமக்காக, உமக்காக தகப்பனே ஊழியம் செய்ய எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்க நிரப்புங்க தகப்பனே. ஹாலேலூயா, ஹாலேலூயா. நன்றி, நன்றி, நன்றி அப்பா. இன்றைய அப்பா தகப்பனே, இன்றைய நற்செய்தியில கூட தகப்பனே நாங்கள் வலு குறைந்தவர்கள், பலவீனமானவர்கள். ஆனால் அப்பா தகப்பனே எப்படி இறைவனிடம் வேண்டுவது என்பது கூட எங்களுக்கு தெரியாது அப்பா. இத்தகைய சூழ்நிலை தகப்பனே ஆவியானவரே நமக்கு துணையா இருந்து நமது பெருமூச்சுகளின் வழியாக நமக்காக பரிந்து பேசுகிறார் என்று தூய பவுலடியார் எங்களுக்காக அப்பா எங்களுக்காக பேசுகிறவரா இருக்கிறாரே தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா. தூய ஆவியார் நமக்கு துணையாக இருக்கின்ற போது நாம் எதற்கு அஞ்ச வேண்டும் என்று அப்பா அவர் பகிரங்கமாக சொல்லுகிறாரே தகப்பனே. அந்த தூய ஆவின் கனிகள் கொடைகள் எங்கள் ஒவ்வொரு குடும்பங்களையும் நிரப்பட்டும் அப்பா, நிரப்பட்டும் தகப்பனே ராஜா. ஹல்லேலூயா. நாங்கள் பிள்ளைகளை எப்படி நடத்தணும் என்று ஆவியானவர் எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. நம்முடைய ரத்தத்தால எங்கள் பிள்ளைகளை முத்திரிடுங்க தகப்பனே ராஜா. எங்களுடைய பிள்ளைகள் பிறருக்கு முன்மாதிரியான வாழ்வு வாழ ஆவியானவரே எங்களுடைய பிள்ளைகளை எல்லாம் நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க தகப்பனே ராஜா. ஒவ்வொரு இளையோர் இளம் பெண்களை நிரப்புங்க ஆண்டவரே.
அப்பா எத்தனையோ இளையோர் இளம் பெண்கள் போதைக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள் அப்பா. பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் கூட தகப்பனே இந்த போதை பழக்கம் அடிமையாகி கொண்டிருக்கிறது தகப்பனே. பெண்களும் கூட தகப்பனே சரிவர இதை எத்தனால் அப்பா அப்பா போட்டி போட்டு கொண்டதை குடிப்பழக்கத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள் தகப்பனே. அப்பா அப்படியே இறக்கம், அப்படியே இறக்கம் என்னுடைய தேசத்தின் மீது, என்னுடைய தேசத்தின் மீது இறங்கட்டும் தகப்பனே ராஜா. அந்த போதை பழக்கங்கள் இயேசுவின் நாமத்தினாலே மாறுவதாக தகப்பனே ராஜா. உடைய ரத்தத்தை ஊற்றுங்க, ரத்தத்தை ஊற்றுங்க, இயேசுவின் நாமத்தினாலே மாறுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அரசியல் அதிகாரிகள் கண்களிலே தயை கிடைக்க தகப்பனே, இந்த மது கடைகள் எல்லாம் மூடப்பட அப்பா நீர் கிரியை செய்யுங்க, கிரியை செய்யுங்க தகப்பனே. இதனால் எத்தனையோ குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்பா. இயேசுவே நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. அப்பா எத்தனையோ குடும்பங்கள் தகப்பனே, பிள்ளைகள் கண்ணீர் விடுகிறார்கள் தகப்பனே. இன்றைய இரவு எப்படி கழியும் அப்பா, என் கணவர் இப்படி குடித்து விட்டிருக்கிறாரே, நான் எப்படி இந்த கா நாட்களை கழிக்க போகிறேனோ என்று தெரியாமல் கண்ணீரோடும் வேதனையோடும் ஒவ்வொரு இரவும் தகப்பனே அவருடைய தலையணைகளை அப்பா கண்ணீரால நிரப்புகிறார்களே அப்பா. அவர்கள் கண்ணீர்களுக்கு நீர் பதிலை கொடுங்க தகப்பனே ராஜா. ரத்தத்தை ஊற்றுங்க, ரத்தத்தை ஊற்றுங்க. என் மகனின் வாழ்க்கை எப்படி இருக்கிறது, எப்படி அவனுக்கு நான் திருமணம் செய்வது, அவருடைய எதிர்காலம் என்ன ஆவது என்று கூட தெரியாமல் தகப்பனே ராஜா கண்ணீரோடும் கவலைகளோடு வேதனைகளோடு இருக்கிற ஒவ்வொரு தாய்மார்களையும் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே இரக்கம் பாராட்டுங்க தகப்பனே. என் தேவன் எங்கள் ஜெபத்தை கேட்கிற தேவன் அப்பா, எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர் அப்பா. நீ சும்மா இருப்ப, என் மகளை உனக்காக நான் யுத்தம் பண்ணுவேன் என்று சொல்லிக்கிறீரப்பா. என் தேவனின் வார்த்தை ஒருபோதும் வீணாய் போகாது தகப்பனே. அப்பா உம்முடைய வார்த்தைகள் எல்லாம் நாங்கள் சுதந்திரித்துக் கொள்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா எங்களுடைய கண்ணீர் வேதனைகள் கவலைகள் எல்லாவற்றையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. ஒவ்வொருவருடைய தேவைகளை சந்தித்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கொடுங்க தகப்பனே ராஜா. இந்த இரவு முழுவதும் தகப்பனே எங்களோடு கூட இருங்க தகப்பனே. நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. எத்தனையோ பேர் நல்லதொரு உறக்கம் இல்லாமல் கவலையிலாலும் கண்ணீராலும் இருக்கிறார்கள் அப்பா. அப்பா நான் மாத்திரை போட்டு கூட எனக்கு தூக்கம் வரலையே, இந்த இரவு எப்படி போகும், எப்பொழுது பொழுது விடியும் என்று அப்பா அப்பா காத்து கொண்டிருக்கிறார்கள் எத்தனையோ பேர் அப்பா. அவர்கள் மீது இரக்கம் பாராட்டுங்க, நல்ல நித்திரையை கொடுங்க, நல்ல உறக்கத்தை கொடுங்க, கவலைகள் எல்லாம் மாற்றுங்க அப்பா. மனதின் உள்ளத்தின் அந்தரங்களை அறிந்திருக்கிறவர் நீ தகப்பனே ராஜா. இரவு முழுவதும் நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்த பெறும் கிருபைக்காக உமக்கு நன்றி அப்பா. வீட்டை சுற்றிலுமாக அப்பா அப்படி விலைமதிக்க முடியாத ரத்தத்தால் அப்பா முத்திரிடுகிறோம் தகப்பனே. எங்கள் பிள்ளைகள் மீது, எங்கள் உற்றார் உறவுகள் மீது முத்திரிடுகிறோம். எங்களுடைய குற்ற குறைகள் எல்லாம் நீர் மன்னித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பாவத்திற்கான ஏதுவான சூழ்நிலை அப்பா மறைத்து கொள்ளுங்க தகப்பனே, மன்னிங்க தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. எல்லா துதிகன மகிமையும் தேவாதி தேவனுக்கு செலுத்துகிறோம் அப்பா. நாங்கள் சிறுகணும், நீர் பெருகணும், உம்முடைய நாம மாத்திரம் மகிமை அடையணும். இயேசு எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.